யாரெல்லாம் வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. கமா கமா போட்டு எழுதிக்கோங்க. அடுத்த பாயிண்ட்ல மாநில அரசு தலைமை வழக்கறிஞர், மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர். அடுத்தது மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர். அடுத்தது மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர்.
பணியா
பணியாளர் தேர்வாணைய தலைவர், அதாவது நம்மளுடைய TNPSC, அதை வந்து நியமிக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரனுடைய ஆலோசனை கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இவர் வந்து ஒரு பெயரளவு நிர்வாகி. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆளுநர் வந்து ஒரு மாநிலத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவர் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்தலாம். அது என்ன விதின்னு வந்து கேட்பாங்க. 356 குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஒரு மாநிலத்தில் வந்து ஏற்படுத்தலாம்.
300.
56. அடுத்தது அவர் முக்கியமான ஒரு பவர்ல இருக்கிறாரு.